வணக்கம். இன்றைய ஸ்நாக்ஸ் பகுதியில் நம்ம செய்ய போகிறது ஒரு போண்டா. நாங்கள் சின்ன வயசில் சாப்பிட்டா ஒரு போண்டா. ரொம்ப வருஷம் கழித்து இப்போ தான் செய்யலான்னு செய்கிறேன். சின்ன வயசில் சாப்பிட்ட போண்டா, பழங்காலத்தில் அடிக்கடி செய்யக்கூடிய போண்டா, தட்டைப்பயிறு போண்டா. இந்த தட்டைப்பயிறு போண்டா எப்படி செய்யறங்கிறத பார்ப்போம். வாங்க கிச்சனுக்குள்ளே போகலாம்.
தட்டைப்பயிர் போண்டா செய்கிறதுக்கு ஒரு உலக்கு குவிச்சு வந்திருக்கேன், இன்னொரு உலக்கு போடுறேன், ரெண்டு உலக்கு போட்டிருக்கேன், இன்னொரு அரை உலக்கு போடுறேன். இது அரை கிலோ தட்டைப்பயிறு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு உலக்கு போட்டாலும் போட்டுக்கலாம், ரெண்டு உலக்கு, இந்த மாதிரி நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டரை உலக்கு தட்டைப்பயிறு போட்டிருக்கேன். தட்டைப்பயிறு மூணு தடவை கழுவிட்டேன், நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இந்த தண்ணி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஊற்றிடலாம். ஏன்னா ஊற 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 தண்ணி உள்ளே இழுத்துக்கும். அதனால் நம்ம தண்ணி நிறையாவே ஊற்றி எடுத்துக்கலாம். தட்டைப்பயிறு ஒரு ஆறு ஏழு மணி நேரம் ஊறட்டும். குறைஞ்சது ஏழு மணி நேரம் ஊறணும். அப்போ தான் போண்டா நல்லாயிருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மூடி வச்சிடலாம். ஒரு ஏழு மணி நேரம் கழித்து நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டலாம். தட்டைப்பயிறு எட்டு மணி நேரம் ஊறிடுச்சு. அந்தளவுக்கு ஊறினா தான் மெசஞ்சு வரும், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும். இந்த பாருங்க நல்லா. அப்போல்லாம் தட்டைப்பயிரை உடச்சி பருப்பாக்கி ஊற வச்சு செய்வாங்க. அது ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஊறினாலே போதும். திருவையில் கல் இயந்திரத்தில், அதாவது திருகையில் உடச்சி வச்சுருப்பாங்க. அது சாம்பார்க்கு பயன்படுத்துவாங்க, அந்த மாதிரி போண்டாவுக்கு பயன்படுத்துவாங்க, அந்த மாதிரிலாம் செய்வாங்க. நான் முழு தட்டைப்பயிரை ஊற வச்சுருக்கனால எட்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பத்து மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தண்ணியை இருத்துட்டு நம்ம கிரைண்டரில் போட்டு எடுக்கலாம். முதல்ல மிளகாய் போட்டுட்டு தட்டைப்பயிர் கொஞ்சமாக போட்டு ஒரு நிமிஷம் ஓடினதுக்கப்புறம் நம்ம மீதி தட்டைப்பயிரை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். சுத்தமாக நீங்கள் அளவு போட்டிங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்கலாம். எல்லா தட்டைப்பயிரும் போட்டேன். தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இருக்கட்டும். இது ஓட ஓட இன்னும் கூட கொல கொலன்னு ஆகிடும். கிரைண்டர் ஓட ஓட பாருங்கள், அப்படியே உளுந்து மாதிரி பத பத பதன்னு வருது பாருங்கள்.
ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டு வலிச்சிடலாம். ஆரம்பத்துலேயே போட்டிங்கன்னா இவ்வளோ நுரையா வராது, நுரை அடங்கி போயிடும். ஆட்டுக்கல்லில் அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா கெட்டியாக வரும். இது கிரைண்டர் இழுக்க மாட்டேங்குது. அப்போல்லாம் ஆட்டுக்கல்லில் அரைச்சி தான் செய்வாங்க, நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். கிரைண்டருங்கும் போது கொஞ்சம் தண்ணி விட வேண்டியதாக இருக்குது. இதுக்கு நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவு நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு ஒரே ஒரு நிமிஷம் ஓட விட்டு வலித்து எடுத்துட்டேன். இந்த கிண்ணம் பிடிக்காத இதெல்லாம் போட்டு பிசையறதுக்கு அதனால் கொஞ்சம் பெரிய பேசினாக எடுத்துக்கிறேன். இது பிசைஞ்சு முடிச்சோன்னே அப்படியே நுரை அடங்கிடும். இவ்வளோ மாவு இருக்கேன்னு இப்போ தோணும், அப்புறம் அந்த அளவுக்கு இருக்காது. அதுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி தழை, பூண்டு ஒரு பத்து பல் பூண்டு பொடி பொடியாக நறுக்கி இருக்குது. ஒரு ஸ்பூன் பெருங்காயம், ஒரு ஆறு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன் அரிசி மாவு. இது எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி போட்டு பொடியாக நறுக்கின பூண்டு, பெருங்காயம் ஒரு முக்கால் ஸ்பூன் எடுத்து வச்சுருந்தேன், அதை போட்டேன். அரிசி மாவு ஒரு ஆறு ஸ்பூன். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ப பயிறு ச தட்டைப்பயிறு ஓடிட்டு இருக்கும்போது சோம்பு கொஞ்சம் விரும்புனீங்கன்னா போட்டுக்கலாம். இதை பிசைஞ்சிடலாம். பத பதன்னு ஃபுல்லாக நுரையாக இருந்தது. பிசைஞ்ச உடனே பாருங்கள் எவ்வளோ குறைஞ்சிருச்சு. நுரையா வலித்தோடனே பார்த்தீங்கன்னா பேசன் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்துச்சு. பிசைஞ்ச உடனே நுரை அடங்கி குறைஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம அப்படியே கிள்ளி கிள்ளி போட்டுடலாம். இது ஒரு நிமிஷம் வேகட்டும், அப்புறம் திருப்பி போடலாம். திருப்பி போட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் நுரை அடங்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நுரை அடங்கிடுச்சு, நம்ம இப்போ எடுத்துடலாம். தூக்கி போட்டு பார்க்கும்போது ஒரு கிறிஸ்பியாக ஒரு சவுண்டு வரும் பாருங்க, அந்த நேரம் நம்ம எடுத்துடலாம். போடும்போது பாருங்கள், மாவு எடுத்திருக்கேன். அப்படியே உருண்டையாக கிள்ளி விட்றேன். நீங்கள் இதை அப்படியே வடை மாதிரியும் போடலாம். இப்போ போட இடம் இல்லை, நீங்கள் வடை மாதிரி இப்படியே போடுறதுனாலும் போட்டு எடுத்துக்கலாம்.
நல்ல சுவையான தட்டைப்பயிர் போண்டா நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இது நானுமே சாப்பிட்டு ரொம்ப வருஷம். அந்த காலத்தில் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் வயலில் தட்டைப்பயிர் இருக்கும். பருப்பு உடச்சி ஊற வச்சு செய்வாங்க. யாராவது கெஸ்ட்டு வந்துட்டாலும் செய்வாங்க. நாங்கள் யார் வீட்டுக்காவது போனோம்னாலும் அவங்களும் இந்த மாதிரி தட்டைப்பயிர் போண்டா செய்வாங்க. ஆனால் இது வந்து அப்போ வந்து தட்டைப்பயிர் சுய்யான்னு சொல்கிறது, இப்போ எல்லாம் போண்டான்னு சொல்கிறாங்க. சுய்யான்னு சொன்னால் பருப்பு சுயா மட்டும் சுய்யான்னு நினச்சிருவாங்க, அந்த இனிப்பு சுய்யா. அதனால் இது தட்டைப்பயிர் போண்டா. இதே மாதிரி நீங்கள் தட்டைப்பயிர் போண்டா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.